கோவை தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் கேக் வெட்டி கொண்டாடினர். பிரபாகரன் புகைப்படத்துடன் கூடிய கேக்கை வெட்டி கொண்டாடியவர்கள் பிரபாகரன் புகழ் வாழ்க, தமிழீழம் வெல்க போன்ற முழக்கங்களை எழுப்பினர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தந்தை பெரியார் திராவிடர் கழக அமைப்பு செயலாளர் ஆறுசாமி, உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் பிரபாகரனின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் எனவும், 1985ஆம் ஆண்டு முதல் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பிரபாகரனின் பிறந்த நாளை கோவையில் கொண்டாடி வருவதாக தெரிவித்தார். பிரபாகரன் இங்கு வாழ்ந்த காலத்தில் அவருடன் இணைந்திருந்ததாகவும், அந்த வகையில் பிரபாகரன் கோவைக்கு புதிதல்ல, விடுதலை புலிகளும் கோவைக்கு புதிதல்ல என்றார். 300க்கும் புலிகள் கோவையில் பயிற்சி பெற்று சென்றிருப்பதாகவும், ஆனால் தற்பொழுது உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்கள் பிரிந்து கிடக்கின்ற காரணத்தினால் நடந்து முடிந்த ஈழத் தேர்தலில் 10க்கும் மேற்பட்ட இடங்களை தமிழர்கள் இழந்துள்ளார்கள் என தெரிவித்தார். இனி வரும் காலத்தில் இதையெல்லாம் மறந்து அனைத்து தமிழர்களும் ஒன்றாக இருப்போம். 8 கோடி தமிழனுக்கும் எங்கும் சுதந்திரம் நாடில்லை, வெட்டி பேச்சு ஏன்பா, வேண்டும் வேண்டும் தமிழீழம் வேண்டும் என்று சொல்வோம். அதே குரலை மையமாக வைத்து தமிழீழம் மலர்வதற்கு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களும் சேர்ந்து உழைப்போம் என்று உறுதியேற்போம் என தெரிவித்தார்.
கொஞ்சம் பின்னால போய்க்கு, கொஞ்சம் பின்னால போய்க்கு. கலர் ட்ரெஸ் கொடுங்க. ஆனால் ஆர்சிஎம் மனோஜ் வேலை என்ன நீங்கள்
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, தமிழ் ஈழம் வெல்கவே, தமிழ் ஈழம் வெல்கவே, தமிழ் ஈழம் வெல்கவே, தமிழ் ஈழம் வெல்கவே. வெடிக்கட்டும் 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 வெடிக்கட்டும், விடுதலை புலிகள் துப்பாக்கி, விடுதலை புலிகள் துப்பாக்கி, மலரட்டும் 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 மலரட்டும், தமிழ் ஈழம் மலரட்டும், தமிழ் ஈழம் மலரட்டும், மலரட்டும் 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 மலரட்டும். தமிழ்
தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய 70வது பிறந்த நாளை தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இன்றைக்கு கோவையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறது.
உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் இன்றைய தினம் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய 70வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்கள் முன் சொல்வதில் பெருமைப்படுகின்றோம். தந்தை பெரியார் திராவிடர் கழகம் 1985வது ஆண்டு முதல் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாளை கோவையிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் இங்கே வாழ்ந்த காலத்தில் அவரோடு இணைந்தோம், அவரோடு உண்டோம், அவரோடு உறங்கினோம், எல்லா விஷயங்களையும் அவரோடு பேசிக்கொண்டோம். அந்த வகையிலே பிரபாகரன் அவர்கள் கோவைக்கு புதிதல்ல, விடுதலை புலிகளும் கோவைக்கு புதிதல்ல. ஒரு 300 புலிகளுக்கு மேல் கோவையிலே பொதுச்செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தோட்டத்திலே பயிற்சி கொடுத்தோம், பயிற்சி பெற்று சென்றிருக்கின்றார்கள். அந்த படையிலே பொன்னம்மான் இருக்கிறார், பொட்டம்மான் இருக்கிறார், திலீபன் இருக்கிறார், சூசை இருக்கின்றார். அவர்களெல்லாம் இங்கேதான் பயிற்சி எடுத்துக் கொண்டு சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் ஒன்றுபட்டு நிற்காமல் பிரிந்து கிடக்கின்ற காரணத்தால் நடந்து முடிந்த ஈழத் தேர்தலிலே 10க்கு மேற்பட்ட இடங்களை தமிழர்கள் இழந்திருக்கின்றார்கள். அவையெல்லாம் மறந்து நாம் எல்லாம் பிரபாகரன் பிறந்த நாளிலே உறுதியேற்போம். தமிழீழம் மலர்வதற்கு தாய் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தமிழர்கள் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலே இருக்கின்ற தமிழர்களும் அதற்காக உழைப்போம். நாங்கள் ஒரு கோஷங்கள் வைப்போம். 8 கோடி தமிழனுக்கும் எங்கும் சுதந்திர நாடில்லை, வெட்டி பேச்சு ஏனப்பா, வேண்டும் வேண்டும் தமிழீழம் என்று சொல்லுவோம். அதே குரலை மையமாக வைத்து தமிழீழம் மலர்வதற்கு தாய் தமிழகம் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலே வாழ்கின்ற தமிழர்களும் 12 கோடி தமிழர்களும் அதற்காக உழைப்போம் உழைப்போம் என்று பிரபாகரன் அவருடைய 70வது பிறந்த நாளிலே உறுதியேற்போம். பிறந்த நாள் பெரியார் பிரபாகரன் பிறந்த நாளை லட்சிய நாளாக கொண்டாடுவோம். வணக்கம்.